Hi friends, welcome to my channel Sundari Creatives. இன்றைக்கி கொஞ்சம் வீடியோ போடுறது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அதனால் சாரி. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அதனால் நான் லேட் ஆனாலும் பரவாயில்லன்ட்டு இப்போ தான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு உங்களுக்கு போஸ்ட் பண்ண போகிறேன். நீங்கள் வந்து எப்போ வீடியோ போடுவீங்கன்னு இன்ட்ரெஸ்ட்டாக கேட்டதுனால சரி இன்றைக்கி லேட் ஆனாலும் பரவாயில்ல அப்லோட் பண்ணிடலான்ட்டு எடுத்து போட்டிருக்கேன் உங்களுக்காக. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆர்கன்ஸா ரிப்பன் எடுத்திருக்கேன். இது 1/2 இன்ச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கேல் அளவு 30 சென்டிமீட்டர் இருக்கும். நம்ம 2 ஸ்கேல் அளவு வந்து எடுத்துக்கலாம். ஒரு பெரிய பீஸு 2 ஸ்கேல் அளவு எடுத்துக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஸ்கேல் ஒரு ஸ்கேல் அளவு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு 2 ஸ்கேல் அளவு, அடுத்து ஒரு ஸ்கேல் அளவு. நீங்கள் இந்த ஸ்கேல் மட்டும்தான் எடுத்துக்கணும் அப்படிங்கிறது இல்லை. நீங்கள் உங்ககிட்ட நான் வந்து ஒவ்வொருத்தருக்கும் 3 மீட்டர் கிட்ட தான் கொடுத்துருப்பேன். நீங்கள் அதில் வச்சு என்ன அளவு எடுக்கிறீங்களோ ஃபஸ்ட்டு வந்து 2 டைம்ஸ் எடுத்துக்கோங்க அந்த அளவு. அதில் ஒரு பங்கு வந்து அடுத்த அளவு எடுத்துக்கோங்க. இப்போ சின்ன ஸ்கேலில் 2 பங்கு 2 டைம் அளந்தீங்கன்னா அதுக்கு அடுத்தது 1 டைம் மட்டும் அளந்துக்கோங்க. அப்போது ஒரு பெரிய ஃப்ளவர், அடுத்தால ஒரு சின்ன ஃப்ளவர் அப்படி வரும். அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா நான் ஒரு ஸ்கேல் அளவு மட்டும் ஒரு 3 பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ரிப்பன் ஃப்ளவரை வச்சு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஒரு வந்து டிசைன் பண்ண போகிறோம். ஒரு டிசைன் இல்லை, 3 டிசைன் பார்க்க போகிறோம். ஒன்று ரீத்தில், இன்னொன்று வந்து ஹேர் கிளிப்பு, ஒன்று ப்ரூச். இந்த 3 டிசைன் வந்து இந்த ஒரு ஃப்ளவர் மேக்கிங் வச்சு நம்ம பார்க்க போகிறோம். சூப்பராக ரெடி பண்ணலாம். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு வந்து இது சிம்பிளாக இருக்கட்டும்ங்கிறதுனால கொஞ்சம் சீக்கிரம் ஃபார்வர்ட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரிப்பன் ஆர்கன்ஸா ரிப்பனில் வந்து நீங்கள் உங்கள்கிட்ட என்ன இருக்குதோ அதை யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா சாட்டின் ரிப்பன் கூட இதே மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணி ஃப்ளவர் மேக் பண்ணலாம். இதுலேயும் பண்ணலாம், அதுலேயும் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் சொர சொரன்னு இருக்கும் ஒரு பக்கத்தில், இன்னொரு பக்கத்தில் நல்ல ஷைனிங்காக இருக்கும். அதுதான் நல்ல பக்கம். நீங்கள் அதை பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஆர்கன்ஸா ரிப்பன், சாட்டின் ரிப்பன்லாம் எடுக்கும்போது ஒரு சின்ன டிப்ஸு ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம கட் பண்ணும்போது பிசுறு இதிலெல்லாம் வெளியில் தெரியும். அப்படி இருக்கும்போது நீங்கள் லைட்டாக மெழுகுவத்தியில் பியூஸ் பண்ணிக்கோங்க, அல்லது இந்த லைட்டரை வச்சு லைட்டாக வாட்டிக்கோங்க. அப்போனா தான் அந்த பிசுறு திருப்பி நம்ம ஸ்டிச் பண்ணும்போது அந்த நூலெல்லாம் வெளியில் வராமல் இருக்கும். நான் ஆனால் பண்ணலை, ஏன்னா வீடியோ வந்து ஒரு 10 மணிக்குள்ளே நைட்டு போஸ்ட் பண்ணணுங்கிறதுனால கொஞ்சம் வேகமாக நான் எடுத்துகிட்ருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக ஃப்யூஸ் பண்ணிக்கோங்க. அல்லது ஒவ்வொரு நூலாக கிளம்பி வரும். ஸ்டார்டிங்லேயும் எண்டிங்லேயும் அந்த மாதிரி நூல் கிளம்பி வரும். நீங்கள் லைட்டாக மெழுகுவத்தி வச்சு அதில் லைட்டாக வாட்டிக்கிட்டிங்கன்னா அது வராது. இப்போ நம்ம என்ன ஸ்டிச் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஸ்டிச்சு தான். இது வந்து ரன்னிங் ஸ்டிச்சுன்னு சொல்லுவாங்க. ஒரு ஊசி ஒரு பக்கம் மேலே ஒரு பக்கம் கீழே அந்த மாதிரி லைட்டாக தான் தைக்கணும். ஏன்னா இது ரன்னிங் ஸ்டிச்சு தைச்சிட்டு நம்ம இழுக்கும்போது எல்லாமே நமக்கு சுருங்கி ஒரு ஃப்ளவர் டிசைனுக்கு மேக் ஆயிரும். அதனால தான் நீங்கள் வந்து நல்லா ஸ்டிச் பண்ணும்போது பாருங்கள், உங்களுக்கே புரியும். நீடியில் மேலே ஃபஸ்ட்டு மேலே குத்துனீங்கன்னா அடுத்தால நெக்ஸ்ட்டு கீழே குத்தணும். இதே மெத்தடில் தான் நம்ம ஃபுல்லு பண்ண பாருங்கள். ஃபஸ்ட்டு நான் மேலே கீழே குத்திட்டு அடுத்து மேலே குத்துறேன், கீழே மேலே அப்படி நீங்கள் வந்து நீடியில் பஞ்ச் பண்ணி எடுக்கணும். இப்படி எடுக்கும்போது லூஸாக தான் ஸ்டிச் விழும். அதாவது நம்ம டெய்லரிங் மிஷின்லலாம் பார்த்திங்கன்னா நல்ல லாங்காக தையல் வச்சுருப்போம் பார்த்தீங்களா? கெட்டியாக தையல் வச்சா ஸ்டிச் வந்து சீக்கிரம் பிரிஞ்சு வராது. லாங் தையல் போடும்போது அதில் வந்து ஸ்டிச்சு பிரிஞ்சு வந்துடும். அதாவது பிரியறதை விட ஈஸியாக சுருக்கிடலாம். அந்த மாதிரி மெத்தடு தான் இது. இது வந்து ரன்னிங் ஸ்டிச்சு தான். நீங்கள் தெரியலைன்னா சொல்லுங்கள், நான் திருப்பியும் உங்களுக்கு வந்து எப்படின்னு சொல்கிறேன். நான் ஹேண்ட் எம்ப்ராய்டிங் கிளாஸில் நான் ரன்னிங் ஸ்டிச் வந்து உங்களுக்கு போட்டிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்னா அங்கே போய் பார்த்துக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப ஈஸியானதான், எல்லாருக்கும் புரியும். நீடில் கீழே மேலே, கீழே ஒரு தடவை குத்துனிங்கன்னா மேலே ஒரு தடவை குத்தணும். அந்த மாதிரி மெத்தடில் தான் ரொம்ப ஈஸியாக வந்துடலாம். டிஸ்டன்ஸ் மேக்ஸிமம் சேமாக வர அளவுக்கு பார்த்துக்கோங்க. கீழே எந்த டிஸ்டன்ஸில் குத்துறீங்களோ மேலேயும் அந்த அளவுக்கு ஸ்டிச் வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. இவ்வளோ ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். இந்த மாதிரி நம்ம அந்த ஸ்கேலில் ரெண்டு அளவு ஸ்கேல் எடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த லென்த்தாக உள்ள ரிப்பனை தான் நான் இப்படி ஸ்டிச் பண்ணுறேன். இதே மெத்தடில் தான் நான் எடுத்திருக்க 5 ரிப்பனையும் நான் ஸ்டிச் பண்ண போகிறேன். நீங்களும் ஸ்டிச் பண்ணி பாருங்கள். டவுட்டுன்னா கேளுங்க, நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ரொம்ப ஈஸி தான் இது. மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரிஞ்சிடும். ஏன்னா நம்ம வந்து வீட்டில் தைக்கும் போதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணியிருக்க ஸ்டிச்சு தான் இது. நீடில் கீழே விடுங்க, கீழே ஃபஸ்ட்டு விட்டுட்டு அதை மேலே அப்படி அந்த பாருங்கள். உங்களுக்கு வீடியோ பார்த்தாலே புரியும். கீழே மேலே கீழே மேலே அப்படி தான் குத்த போகிறோம். இது ரொம்ப ஈஸியாக ரன்னிங் ஸ்டிச் தான் இதுக்கு பேர். ரொம்ப ஈஸியாக வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் ஃப்ரீயாக ப்ரூச்சஸ் கிளாஸ் எடுத்துகிட்ருக்கோம். யார் யாருக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கோ நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்னொரு இம்பார்ட்டண்ட்டான அனௌன்ஸ்மெண்ட் நான் கொடுக்கணும்னு நான் பிரியப்படுறேன். ஏன்னா நான் வந்து இப்போ தான் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி ஒரு 2 இயர்ஸ் இருக்குன்னு வைங்க. அந்த 2 இயர்ஸில் நான் இப்போ தான் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி வந்துட்டுருக்கேன். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு குரூப்பு ஃப்ரீயாக சொல்லி கொடுத்தாங்கன்னா அதில் நீங்கள் வந்து யாராக இருந்தாலும், நான் மட்டும் இல்லை யாராக இருந்தாலும் ஒரு குரூப்பில் ஜாயின் பண்ணிங்கன்னா அந்த கோர்ஸ் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் அதில் ஜாயின் பண்ணுங்கள். இல்லது சும்மா ஜாயின் பண்ணுறது, அது லெஃப்ட் ஆகுறது அப்படியெல்லாம் இருக்காதிங்க. ஏன்னா நீங்கள் ஒன்று கற்றுக்குறீங்கன்னா அதில் நம்ம ப்ராப்பராக இருக்கணும். அப்படி இருக்கிறவங்க மட்டும் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. 1 மந்த்து உங்களுக்கு வந்து மேக்ஸிமம், அதான் கூட கொஞ்சம் டைம் தரலாம், அது தப்பு இல்லை. ஜாயின் பண்ண உடனே சும்மா என்ன நடக்குன்னு பார்க்குறதுக்கு ஜாயின் பண்ணுறீங்களா என்னென்னு தெரியல, இந்த மாதிரியெல்லாம் பண்ணாதீங்க. ஏன்னா நாங்கள்லாம் இப்போ தான், நான் என்ன மாதிரி நிறைய யூடியூபர்ஸ்லாம் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கவுங்க முயற்சியால் அவங்க இம்ப்ரூவ் ஆகிட்டு இருக்காங்க. நம்ம அது கொஞ்சம் அவங்கள டிஸ்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் அந்த மாதிரி பண்ணாதீங்க. உங்களால் முடியும்னா நீங்கள் வந்து அதில் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். அப்படி இல்லையா யூடியூப் பார்த்தே கற்றுக்கலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குன்னா நீங்கள் வந்து இப்போ எப்போ வேணாலும் வீடியோ பார்த்துட்டு எனக்கு நீங்கள் வந்து ஒர்க் பண்ணி சென்ட் பண்ணணும்னு இல்லை, குரூப்பில் இருந்தால் ஒர்க் பண்ணி சென்ட் பண்ணணும். நீங்கள் யூடியூப்பில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டில் ஒர்க் பண்ணி பார்த்துட்டு டவுட் இருந்தால் அந்தந்த வீடியோ கீழே கேளுங்க, நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். அதுவுமே நான் பண்ணுவேன் கண்டிப்பாக. உங்கள் கமெண்ட்டுக்கு எல்லோரும் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் எல்லா வீடியோலையும் எனக்கு கமெண்ட் பண்ண எல்லாருக்குமே நான் ரிப்ளையும் பண்ணியிருக்கேன். அதனால் நீங்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து பார்க்குறவங்க சேனல் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்கு சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுத்த சப்போர்ட்னால தான் நான் இந்த அளவுக்கு முன்னேறி வந்திருக்கேன். அது வந்து அதுக்கு எவ்வளோ ஹெல்ப் thanks சொன்னாலும் பத்தாது. இருந்தாலும் ஒரு சிலர் அந்த சில இதை பண்ணுறாங்க, அது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது, அவ்வளோதான்.
நல்லதை மட்டும் எடுத்துக்கலாம், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஏன் இப்படி பேசிகிட்டே இருக்கேன்னா அந்த ஸ்டிச் போட்டு முடிக்க வேண்டியது தான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கொஞ்சம் லென்த்தாக எடுத்தோமா, 2 ஸ்கேல் அளவு 30 30 60 சென்டிமீட்டர் கிட்ட இருக்கும். ஒரு ஸ்கேல் அளவு 30 சென்டிமீட்டர் வரும். அந்த 30 சென்டிமீட்டரில் நம்ம 2 எடுத்திருக்கோம். அதாவது 30 centimetre into 30 30 30 60 centimetre எடுத்திருக்கோம். இன்னொன்று 30 சென்டிமீட்டர் எடுத்திருக்கோம். நான் பெரிய சைஸ் எடுத்ததை மட்டும் உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி காட்டுறேன். மற்றதெல்லாம் ஸ்டிச் பண்ணிவிட்டு அந்த ஃப்ளவர் மட்டும் காட்டிடுறேன். ஏன்னா உங்களுக்கு தெரியணும், புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியணுங்கிறதுனால தான் நான் இதை ஃபுல்லாக காட்டுறேன். அப்படியே சொல்ல வேண்டியதையும் சொல்லிக்கலாம் அப்படிங்கிறதுனால தான் பேசிகிட்டு இருக்கேன். பாருங்கள், இது ஓரளவுக்கு கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ப்ரூச்சு. இந்த ஒரு டிசைனை வச்சு நீங்கள் வந்து 3 டிசைன் மேக் பண்ணிடலாம். ஒன்று ப்ரூச் டிசைன், இன்னொன்று ஹேர் கிளிப்பு மேக்கிங்கில் டிசைன், அடுத்து ஹேர் பேண்டு இல்லை ஹேர் கிளிப்பு அண்டு ரீத்துன்னு சொல்லுவாங்க. அது அந்த மூணுமே நம்ம வந்து இந்த டிசைனை வச்சு மேக் பண்ணிக்கலாம். நீங்கள் இதில் பண்ணுறதா பண்ணுங்கள், இல்லை இதே சைஸ் எடுக்கணும்ல ஒரு ஸ்கேலு அரை ஸ்கேல் அளவு அப்படி கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட இருக்க கிளாத்தில் நீங்கள் என்ன பண்ண முடியுமோ, அதாவது இப்போ வந்து என்கிட்ட கொஞ்சம் கூட ரிப்பன் இருந்துச்சு, அதனால் இப்படி பண்ணியிருக்கேன். நீங்கள் கம்மியாக இருந்தால் சின்ன பூவாக எடுத்து கூட டிசைன் பண்ணிக்கலாம். இல்லது சாட்டின் ரிப்பன் இருந்துச்சுன்னா அதில் கூட ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக அதுலேயும் இந்த மாதிரி பண்ண முடியும். நீங்கள் அதுலேயும் ட்ரை பண்ணி எனக்கு சென்ட் பண்ணுங்கள். இதில் தான் பண்ணணும்னு இல்லை, சாட்டின் ரிப்பன்லேயும் நம்ம பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கம்ப்ளீட் ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. லாஸ்ட்டில் இருக்க த்ரெட்டை பிடிச்சி இழுத்தீங்க அப்படின்னா அது நல்லா சுருங்கிட்டே வரும். பாருங்கள், உங்களுக்கு ஸ்டிச் பண்ணது பூரா வந்துடும். ஏன்னா நம்ம ஓட்டு தையல், அதாவது ரன்னிங் ஸ்டிச் மாதிரி கொடுத்துருக்கோம். அதுக்காக ரொம்ப ஸ்ட்ராங்காக பிடிச்சி இழுத்துறாதீங்க, லேசாக பிடிச்சி இழுங்க. இழுக்கும்போது அது நல்லா ஸ்மூத்தாக அது சுருங்கிரும். அப்படி சுருங்கி வரும்போது அந்த ஃப்ளவர் வந்து அழகாக வந்துடும். பாருங்கள், நான் சுருக்கிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அதை பிடிச்சி இழுத்தீங்கனாலே போதும், நீட்டாக வந்துடும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக கேப் விட்டு நீங்கள் இழுத்தீங்கன்னா நீட்டாக வந்துடும். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. ஆனால் நான் சொன்ன மாதிரி லாஸ்ட்லேயும் ஃபஸ்ட்லேயும் நம்ம வந்து மெழுகுவத்தி வச்சோ அல்லது லைட்டர் வச்சோ நீங்கள் லைட்டாக அதில் தீயில வாட்டிக்கோங்க. அப்படி இல்லைன்னா அந்த பிசுறு, அந்த நூல் வந்து வெளியில் கிளம்பி வந்துகிட்டே இருக்கும். எனக்கு வருது பாருங்கள். நான் நெக்ஸ்ட்டு வந்து ஆர்கன்ஸா ரிப்பன் வச்சு வேறு ஏதாவது டிசைன் போடும்போது உங்களுக்கு அதை பண்ணி காட்டுறேன். ஈஸி தான், லைட்டாக மெழுகுவத்தியில் காமிச்சு எடுத்துருங்க, அவ்வளோதான். இப்போது ரெண்டு பிசுறு காட்டியிருக்கேன் பாருங்கள், உங்களுக்கு அது நல்லா தெரியும் அந்த பிசுறு வந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக இழுத்து விடுங்க. ஏன்னா நம்ம 60 சென்டிமீட்டர் எடுத்திருக்கோம் ரிப்பனு, அதை சுருக்கணும். அப்படி சுருக்கும்போது கொஞ்சம் நமக்கு வந்து பொறுமையாக சுருக்குங்க, இல்லது பிடிச்சி அந்த நூல் வந்து அந்து வந்துடும். பார்த்து நிதானமாக பண்ணுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே நான் ஓரளவுக்கு மெதுவாக சுருக்கி எடுத்துட்டேன். இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, லாஸ்ட்டு ஸ்டிச் பண்ணதும் ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணதையும் சேர்த்து நீங்கள் நாட் போடணும். நான் இந்த ஃபஸ்ட்டு ஸ்டிச் போட்டதை வந்து கொஞ்சம் நாட்டு ஸ்ட்ராங்காக போட்டேன். அப்படி போடாதீங்க, லைட்டாக ஒரு ஸ்டிச் மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும். அது கொஞ்சம் லூஸாக தான் இருக்கணும். லூஸாக இருந்தால் தான் நம்ம இப்படி பிடிச்சி இழுக்கும்போது கரெக்டாக வரும்.
இது வந்து சொன்னாலே உங்களுக்கு புரியும். ஏன்னா எல்லாருக்குமே இந்த ரன்னிங் ஸ்டிச்செல்லாம் நல்லாவே தெரியும். ட்ரை பண்ணி பாருங்கள். புரியலைன்னா கண்டிப்பாக கேளுங்க, கமெண்ட் செக்ஷனில் சொல்கிறேன். இந்த ஃப்ளவர் எப்படி இருக்குங்கிறதையும் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக உங்களோட கமெண்ட்டுக்கு வந்து ரிப்ளை பண்ணுவேன். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாம் சுருக்கியாச்சு. நல்லா சுருக்குனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டையும் லாஸ்ட் பீஸையும் இந்த எப்படி ஜாயின் பண்ணுறேன் பாருங்கள். ரெண்டு பீஸையும் எடுத்துட்டு ஒன்று போல் ஸ்டிச் கொடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டையும் கடைசி பீஸையும். இதில் நீங்கள் பிசுறு வராமல் இருக்கணும்னா நம்ம அந்த என்ன சொன்னேன், அந்த ஃப்யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னொன்று என்னென்னா, அந்த நாட்டு போடுறோம் பார்த்தீங்களா, நாட்டு போடும்போது அந்த ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சு போட்டிங்கன்னா வராது. பாருங்கள் எப்படி நாட் போடுறேன்னு. ஒரு 2-3 ஸ்டிச்சு கொடுத்துக்கோங்க ஃபஸ்ட்டு. எனக்கு வந்து சிக்கு விழுந்துட்டு லாங்காக த்ரெட் எடுத்ததுனால இருந்தாலும் நான் போட்டுட்டேன். நீங்கள் கொஞ்சம் த்ரெட் எடுத்தாலே இதுக்கு போதும். நான் கொஞ்சம் நைட் நேரம் அதுக்கு ஊசி கோர்க்கிறது கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு எனக்கு. அதனால் நான் கொஞ்சம் லாங்காகவே எடுத்துட்டேன். அதனால் கொஞ்சம் சிக்கு விழுந்துட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நாட்டு நான் ஒரு லூப் மாதிரி எடுத்துகிட்டு அதில் நாட்டு போட்டுக்கிறேன். போட்டுட்டு எக்ஸஸாக உள்ளதெல்லாம் நான் கட் பண்ணி எடுத்துடுறேன். இதுதான் மெத்தடு. இதை மாதிரி நான் ஒரு 5 ஃப்ளவர் செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்கள் இது வந்து நம்ம ரெண்டு ஸ்கேல் அளவு எடுத்தது வந்து பெரிய ஃப்ளவராக இருக்கும். ஒரு ஸ்கேல் அளவு எடுத்தது வந்து சின்ன ஃப்ளவராக வரும். இந்த ஒரு ஃப்ளவருக்கு மேலே இன்னொரு ஃப்ளவரை வச்சு நம்ம ஹேர் ரீத்து, அந்த ரீத்துக்கு மேலே நம்ம அதை ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். பாருங்கள், எக்ஸஸாக உள்ள த்ரெட்டெல்லாம் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம நாட் நல்லாவே போட்டாச்சு, அதனால் அது உருவி வராது. நல்லா நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நல்லா இப்போ எடுத்ததுக்கு அந்த இது போட்டதுக்கு அப்புறமா நீங்கள் நல்லா அதை விரித்து விட்டுக்கோங்க. அந்த ஃப்ளவரை கரெக்டாக ஒரே ஷேப்புக்கு நல்லா பிரித்து விட்டுக்கோங்க. பிரித்து விட்டிங்கன்னா அந்த ஷேப் அழகாக வந்துடும். இது நீங்கள் ஒரு இன்ச்சுக்கு உள்ள ரிப்பன்லேயும் பண்ணலாம், அரை இன்ச்சுக்கு உள்ள ரிப்பன்லேயும் பண்ணலாம். நான் பண்ணது ஹாஃப் இன்ச்சில் உள்ள ரிப்பன் தான். நீங்கள் 1 இன்ச்சில் பண்ணுறதா பண்ணுங்கள், அல்லது சாட்டின் ரிப்பன் கிடச்சிச்சின்னா அதில் கூட பண்ணலாம். எல்லாமே ஒரே டெக்னிக் தான். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர் வந்துடுச்சா. நான் அடுத்தது வந்து சின்ன ஃப்ளவரு கிளாத்தில் வச்சதை வச்சுருக்கேன் பாருங்கள். இது பெரிய ஃப்ளவரு. அடுத்தது வந்து சின்ன ஃப்ளவர் நான் வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து பெரிய ஃப்ளாரு. அதுக்கு அடுத்தது ஒரு சின்ன குட்டி ஃப்ளார் அதுக்கு மேலே வைக்க போகிறேன். இது அதை விட குட்டி ஃப்ளாரு. நம்ம 5 ஃப்ளவர் நான் ரெடி பண்ணியிருக்கேன் பாருங்கள். நீங்கள் இதே மாதிரி ரெடி பண்ணி உங்களுக்கு வந்து என்னென்ன டிசைனில் கிளிப்பில் ஹேர் பேண்டில் போடுறதாலும் வச்சுக்கலாம். நான் இப்போ காமிக்கிறேன் பார்த்தீங்களா ஒரு ஷீட்டு. இது வந்து OHP sheet. நீங்கள் OHP sheet இல்லைன்னா நார்மலாக கிளாத்து ப்ளவுஸுக்கெலாம் இப்போ பார்த்தீங்களா கேன்வாஸ் ஷீட்டு, அதை ஒரு ரவுண்டு ஷேப்புக்கு கட் பண்ணிவிட்டு இந்த ரீத்து மேலே ஒட்டிடுங்க. இந்த ரீத்துக்கு மேலே என்கிட்ட வந்து பிளாஸ்டிக் ரீத்து இப்போ கிடைக்கல, அதனால் நான் சும்மா சில்வர் ரீத்தில் உங்களுக்கு வச்சு தான் காட்டியிருக்கேன். நீங்கள் பிளாஸ்டிக் ரீத்து இருந்துச்சுன்னா அதில் வந்து இந்த ஆர்கன்ஸா ரிப்பனை சுற்றிக்கோங்க. ஒரு கம் போட்டு சுற்றிட்டு அல்லது சாட்டின் ரிப்பனை சுற்றிட்டு அதுக்கு மேலே இந்த கேன்வாஸ் ஷீட்டை ஒட்டணும். என்கிட்ட கேன்வாஸ் ஷீட்டெல்லாம் நான் இப்போ தேடி பார்க்க முடியல.
வீடியோ டக்குன்னு போடணுங்கிறதுனால இதையே உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஐடியா சொல்லிடுறேன், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த OHP ஷீட்டை நான் ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு அந்த OHP ஷீட்டை வந்து அந்த ரீத் மேலே கம் போட்டு, என்ன கம் யூஸ் பண்ணுங்கன்னா B7000 come போடுங்க, அதுதான் நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும். அந்த B7000 க்ளூவை அந்த ரீத் மேலே அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே இந்த OHP ஷீட்டை வச்சுருங்க. இப்போ நான் உங்களுக்கு வச்சு தான் காட்டிருக்கேன். நீங்கள் கேன்வாஸ் ஷீட்டை வச்சு யூஸ் பண்ணுங்கள். நான் ஒரு பிளாஸ்டிக் ரீத்து கிடச்சிச்சின்னா நான் அதில் எப்படி அந்த ரிப்பனை சுற்றணும், அதில் எப்படி இந்த கேன்வாஸ் ஷீட்டை ஃபிக்ஸ் பண்ணணுங்கிறத ஒரு ஷார்ட்ஸாவோ இல்லை ஒரு வீடியோவாவோ எடுத்து போடுறேன். அதில் நீங்கள் உங்களுக்கு சொன்னாலே புரியும், நீங்கள் பண்ணிடுவீங்க. இருந்தாலும் நான் உங்களுக்கு வந்து போடணுன்னா போடுறேன். அதையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் போடுறேன். ஒரு ஷார்ட்ஸ் மாதிரியாக கூட கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். கிடந்த பிளாஸ்டிக் ரீத்து இது கரெக்டாக இருக்கும். இது சில்வர் ரீத்துங்கிறதுனால ஒரு மாதிரி வழுகிட்டு போகுது. அது OHP ஷீட்டும் கொஞ்சம் வழுகுமா, அதனால் அப்படி இருக்குது. நீங்கள் வந்து நம்ம நார்மலாக ப்ளவுஸுக்கெலாம் ஒர்க் பண்ணுவோம்ல, பேட்ச் ஒர்க்கு, அதில் நீங்கள் வந்து கேன்வாஸை ஒரு ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி இந்த ரீத்து மேலே ஒட்டிட்டு அந்த கேன்வாஸ் பேப்பர் மேலே நீங்கள் இந்த ரிப்பன் ஃப்ளவரை வச்சுருங்க. இது சென்டரில் ஒரு stone, clip stone, kundan stone எது வேணாலும் ஒட்டிக்கலாம், உங்களுடைய சாய்ஸ் தான். அதை டெக்கரேட் பண்ணுறதுக்கு நிறைய ஸ்டோன் கூட அங்கங்கே ஒட்டலாம். இப்போ நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒரு பெரிய பீடு ஒன்று இருந்துச்சு ஒயிட் கலரில். இது வந்து பிரேஸ்லெட்டுக்கு பண்ணக்கூடிய பீடு. நான் அதை வந்து இதில் ஃபிக்ஸ் பண்ணிடுறேன். எனக்கு கொஞ்சம் காயறதுக்கு டைம் ஆகும். நான் ஒரு ஐடியா கொடுத்துட்றேன், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வீடியோக்காக சீக்கிரம் எடுத்துட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். அது காஞ்சதுக்கப்புறம் நல்லா நீட்டாக வந்துடும். நம்ம ஏன்னா கம் நல்லா போட்டிருக்கோம், அதனால் நல்லா காஞ்சிரும். அப்படி பண்ணிக்கோங்க. அந்த ரீத்தில் அந்த ஃப்ளவர் நீங்கள் ஸ்டோன் கூட ஒட்டிக்கலாம். குந்தன் ஸ்டோன் கிடச்சிச்சின்னா அது ஒட்டுங்க. ஸ்டோன் செயின் கூட ஒட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி இல்லைன்னா அந்த ரீத்தில் உங்களுக்கு ஒன்றுமே தெரியாமல் இருக்கணும்னா நீங்கள் ரீத்து மேலே ஸ்டோன் செயின் கூட ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. சாட்டின் ரிப்பனை சுற்றிட்டு அதுக்கு மேலே நீங்கள் ஸ்டோனை கூட ஸ்டோன் செயின் கூட ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் சின்ன குஷி கிளிப்புங்கிற மாதிரி சொல்லுவாங்கள்ல, அந்த கிளிப்பு மேலே நான் வந்து கம் போட்டுட்டு அந்த இதை ஒட்டுறேன். அந்த ஃப்ளவர் ஆர்கன்ஸா ஃப்ளவரை நான் அப்படி வந்து கட் பண்ணி ஒட்டிடுறேன். இந்த மெத்தட்லேயும் நம்ம பண்ணலாம். ஒரே ஃப்ளவர் தான், அது 3 யூஸ் பண்ணுதான் பாருங்கள். நல்லா கம் போட்டு காய வச்சுருங்க. நான் வீடியோக்காக உடனே உடனே எடுத்திருக்கேன், அதனால் கொஞ்சம் கலண்டு வர மாதிரி இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து அதை நல்லா காய வச்சுட்டு அப்புறம் நீங்கள் வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா B7000 glue போடும்போது நல்லாவே நமக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால் நீங்கள் இதுக்கு மேலேயுமே ஸ்டோன் ஒட்டலாம், எதுனாலும் பண்ணலாம், நம்மளுடைய சாய்ஸ் தான். நான் ரிப்பன் வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ கலர் எடுத்திருக்கேன். ஆனால் த்ரெட்டு வந்து வேறு கலர் எடுத்திருக்கேன். அதனால் உங்களுக்கு வெளியில் பிசுறு தெரியுது. நீங்கள் என்ன பண்ணுங்கள், சேம் கலர் த்ரெட்டு போட்டிங்கன்னா இன்னுமே அழகாக இருக்கும். வெளியில் என்ன நூல் வச்சு தைச்சிருக்கீங்க, இது எப்படி மேக் பண்ணியிருக்கீங்கன்னே தெரியாது. இப்போ 2 டிசைன் பண்ணியாச்சு. ரீத்தும் இந்த குஷி கிளிப்லேயும் ரெண்டையுமே நம்ம பண்ணியாச்சு. அடுத்து இதை வச்சு ஒரு ப்ரூச் டிசைனும் நம்ம பார்த்துடலாம். நான் சிங்கிள் ஃப்ளவர் தான் பண்ணியிருக்கேன். நீங்கள் ப்ளவுஸில் பண்ணும்போது பேக் சைடில் பண்ணிங்கன்னா ஒவ்வொரு ஃப்ளவராக ஒரு 3 ஃப்ளவர் கொடுக்கலாம். ஸ்லீவ்லலாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஃப்ளவர் இல்லை இந்த மாதிரி ஒரு 5 ஃப்ளவர் ரெடி பண்ணிவிட்டு அங்கங்கே ப்ளவுஸோட சென்டரில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த மாதிரி ஒர்க் கொடுக்கலாம். அங்கங்கே ஸ்டோன் ஃபிக்ஸ் பண்ணலாம், அதெல்லாம் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும்னு பாருங்கள். கீழேருந்து நீடியில் மேலே எடுத்துக்கோங்க. மேலே எடுத்துகிட்டு அடுத்தால அதுக்கு பக்கத்தில் அந்த ஃப்ளவரை கரெக்டாக வச்சுக்கோங்க. நல்லா விரித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். ஒரு 4-5 ஸ்டிச்சு கொடுத்தா போதும். நான் 3 ஸ்டிச் தான் கொடுத்துருக்கேன். நீங்கள் எல்லா பக்கமும் ஒவ்வொரு ஸ்டிச், ஒரு 5 ஸ்டிச்சு கொடுங்க. கொடுத்தீங்கன்னா அந்த ஃப்ளவர் அப்படியே அந்த கிளாத்தோட ஃபிக்ஸ் ஆயிரும். இதில் கம் போட்டு கூட ஒட்டலாம். ஆனால் கம்மோட ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா நீங்கள் லைட்டாக ஸ்டிச்சு கொடுக்கணும். அப்போ தான் அது நீட்டாக இருக்கும். பாருங்கள், நான் 4 பக்கமும் ஒவ்வொரு ஸ்டிச்சு கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு சென்டரில் ஒரு அந்த ஒயிட் கலர் பீடு தான் நான் கொடுக்க போகிறேன். ஹேங்கிங் கொடுக்குறதுக்கு நான் எடுத்தேன். ஆனால் அது வந்து இந்த நான் நீடில் வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் எடுத்தனால நீடில் அந்த டியூப் பீடு போகல. அதனால் சும்மா ஹேங்கிங் மட்டும் கொடுத்துருக்கேன். நீங்கள் இதில் டெக்கரேஷன் பண்ணுறது எது வேணாலும் பண்ணலாம், அது உங்களோட சாய்ஸ் தான். இந்த சுகர் பீடு வச்சு ஹேங்கிங் கொடுக்கலாம், டேப்லெட் பீடு, கிறிஸ்டல் பீடு, எது வச்சுனாலும் நீங்கள் ஹேங்கிங் கொடுக்கலாம். அது உங்களோட சாய்ஸு. நான் பண்ண மாதிரியே தான் பண்ணணும் இல்லை, நீங்கள் க்ரியேட்டிவாக யோசிங்க. இந்த ஃப்ளவரை வச்சு நீங்கள் எப்படியெல்லாம் டிசைன் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நீங்கள் திங்க் பண்ணி நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள். நான் ஒரு ஐடியா தான் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா அந்த பேர்ல் பீடை இது கூட அட்டாச் பண்ணி கீழே எடுத்துடுறேன் நான் சென்டரில். அப்புறம் கீழே வந்து நான் ஹேங்கிங் மாதிரி கொடுக்க போகிறேன். இது வந்து நான் ஒரு ஃப்ளவர் தான் உங்களுக்கு பண்ணி காட்டியிருக்கேன். நீங்கள் 2-3 ஃப்ளவர் வச்சு கூட அது ஒரு டிசைனாகவே நீங்கள் மேக் பண்ணிடலாம். ப்ளவுஸுக்கெல்லாம் பண்ணலாம். அப்படி பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டியூப் நான் நீடில் வந்து நைட் நேரம் கொறுக்கிறது சிரமமாக இருக்கும்ட்டு பெரிய நீடிலாக எடுத்தேன். அது பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த 2 டியூப் பீடுமே போகல. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா அந்த சென்டரில் வச்ச ஒயிட் பீடையே தான் நான் இங்கேயும் ஹேங்கிங் மாதிரி கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா 2 பீடையே நான் இந்த பீடே கொடுத்துட்றேன். அந்த பெரிய பீடே கொடுத்துட்டு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்க போகிறேன். பக்கத்தில் ஸ்டிச் பண்ணிட்டேன், ஆனால் அது வந்து கரெக்டாக லாக் ஆகலை. இப்போ தனியாக கலண்டு வந்துருச்சு. திருப்பி நான் தான் ஹேங்கிங் மாதிரி கொடுத்தேன். அந்த ஹேங்கிங் கொடுக்கும்போது லாஸ்ட்டாக நம்ம என்ன பீடு கொடுக்குறோமோ அந்த பீடை விட்டுட்டு நீங்கள் முதல்ல கொடுத்த பீடுக்கு இன்சர்ட் பண்ணுங்கள். நான் மறந்துட்டு அப்படி ஸ்டிச் பண்ணிவிட்டேன். அதனால் 2 பீடுமே வெளியில் வந்துருச்சு. லாஸ்ட்டாக கொடுக்குற பீடை எடுத்துகிட்டு அந்த முதல்ல போட்ட பீடுக்கு மட்டும் நீங்கள் லாக் பண்ணுங்கள். அது ஆட்டோமேட்டிக்காக லாக் ஆயிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து சேனலை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த 3 டிசைனும் ஒரே ஃப்ளவர் வச்சு நான் மேக் பண்ணியிருக்கேன். இது எப்படி இருக்குங்கிறதையும் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தொடர்ந்து சேனலை பாருங்கள். Thank you. இங்கே பாருங்கள், 3 டிசைன் இதில் மேக் பண்ணியாச்சு ஒரு ஃப்ளவரை வச்சு. எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.